It's Gomathi from Sai shopping world. நம்ம இன்னைக்கான அப்டேட் என்ன பார்க்க போறோம்னா, சூப்பரான லினன் காட்டன் sarees. நம்ம ரெகுலராக லினன் காட்டன் sarees new கலெக்ஷன்ஸ்லாம் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ அதில் வந்து ஒரு ஃபியூ கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஃப்ளார் டிசைனில் சூப்பராக இருக்குது கலெக்ஷன். கான்ட்ராஸ்ட்டு கான்ட்ராஸ்ட்டு எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. கலர்ஸு கான்ட்ராஸ்ட்டு எல்லாமே சூப்பராக இருக்குது. ஏன்னா ரொம்ப கலெக்ஷன் ரொம்ப நல்லா இருக்குது. கலர் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் வந்து க என்ன சொல்கிறது, பெஸ்ட்டு ப்ரைஸில் நம்ம Sai shopping world கொடுத்துட்ருக்கோம். ஸோ இப்போ இதோட மார்க்கெட் ப்ரைஸ் வந்து நம்ம சொல்ல ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், மேக்ஸிமம் வந்து செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சுக்கு கூட மார்க்கெட் ப்ரைஸில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. சிக்ஸ் ஃபிஃப்டி ரேஞ்சிலையும் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒருத்தொருத்தவங்களுக்கு ஏற்ற மாதிரி சேல் பண்ணிட்டு இருக்காங்க. எப்பவுமே நம்ம Sai shopping world எப்பவுமே பெஸ்ட் ப்ரைஸ் பெஸ்ட் கலெக்ஷன் என்னோட ஃபேமிலிஸ் நான் ரெகுலராக கொடுத்துட்ருக்கேன். ஸோ அதனால இதில் வந்து ஒரு நல்ல சூப்பரான எப்பவுமே அல்டிமேட்டாக அந்த பூ எப்பவுமே எல்லாருமே லேடிஸ் ரொம்ப பிடிக்கும். ஸோ ஃப்ளவர் டிசைன்லாம் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரு எயிட் கலர்ஸ் காம்பினேஷனில் செம்ம சூப்பராக இருக்குது சிஸ்டர். அட்டகாசமாக இருக்குது. எல்லா கலெக்ஷனுமே ரொம்ப நல்லா இருக்குது. இதோட மார்க்கெட் ப்ரைஸ் சொல்லிட்டேன், செவன் ஃபிஃப்டி வரைக்கும் கூட அபோவ் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளோட Sai shopping world three double nine மட்டும்தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கேன். பெஸ்ட் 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 மார்க்கெட்லேயே பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கேன். அதோட கேட்லாக்கு ஒரு கேட்லாக் வந்து ஃபுல் வியூ காமிச்சிடுறேன். இதுதான் முந்தி வரும். இருந்தாலும் நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். ஒரு ஒரு கலருக்குமே ஒரு ஒரு சாரிக்குமே ஒவ்வொரு கலர்லையுமே என்ன ப்ளவுஸு முந்தி இது ரெண்டுமே நான் ஓப்பன் பண்ணி காமிச்சிடுறேன். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க சார், செம்ம சூப்பராக இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் கலர் வந்து நல்ல ஒரு இந்த பேபி பிங்க்கில் டார்க், சரிங்களா? ஸோ செம்மையாக இருக்குங்க சார். உண்மையாகவே ரொம்ப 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 அழகாக இருக்குது. இதை பாருங்க, இது வந்து ப்ளவுஸ் பீஸ் வருதுமா, சரியா? ப்ளவுஸ் பீஸ் வந்து நல்லா பூ பூவாக பூ டிசைனில் போட்டிருக்கு, அழகாக இருக்குது. இது வந்து முந்தி டிசைன். முந்திலுமே அழகாக பூ வந்து அந்த பூலாம் அழகாக செம்பருத்தி பூ மாதிரி இருக்குது. ஸோ பூ வந்து ரொம்ப பெருசு பெருசாக அழகாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து சின்ன சின்ன பூ இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுதான் blouse piece. Body full view ரொம்ப அழகாக இருக்குங்க சிஸ்டர். இது உள்ள வந்து கருப்பு இல்லாமல் ப்ரௌன் கலர். ஸோ ப்ரௌன் கலரில் லைட் பிங்க்கும் டார்க் பிங்க்கும் மிங்கிள் ஆன மாதிரி இருக்குது. ஸோ சூப்பராக இருக்குது. கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகாக இருக்குது. ப்ரைஸும் சொல்லிட்டேன், த்ரீ டபுள் நைன் மட்டும்தான். டக்குன்னு வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்லாம் நிஜமாக வந்து நம்ம எப்பயுமே ஒரு நல்ல கலெக்ஷன் சூப்பராக வந்து அல்டிமேட்டாக இருக்குது. என்ன ட்ரெண்டிங்காக இருக்கோ அதை தான் நம்ம என்ன ஆன்லைனில் ட்ரெண்டிங்காக இருக்கோ அதை தான் கலெக்ஷன் நம்ம Sai shopping world எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ டக்குன்னு வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. ஃபெஸ்டிவல் கலெக்ஷன் தான் இது. So festival, new year, Pongal எல்லாத்துக்குமே வரும். ஸோ சூப்பராக இருக்கும். லினன் காட்டன்னாலுமே மேக்ஸிமம் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா லினன் காட்டன்றது இதுக்கு வந்து மெயின்டெனன்ஸ் கிடையாது. ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்க சிஸ்டர், நம்ம இது காட்டன் பியூர் காட்டன்னும் போது அதை வந்து நம்ம வந்து நம்ம தேவைக்கேற்ற மாதிரி கஞ்சி போட்டு அயன் பண்ணி கட்டுறதுலாம் இருக்கலாம். ஸோ இது வந்து லினன் காட்டன் நீங்கள் எப்படி நாங்கள் துவைச்சி வைக்கிறோமோ அதை அழகாக அப்படியே எடுத்து கட்டும் போது ரொம்ப நீட்டாக அழகாக உடம்புல உட்காந்துக்கும், சூப்பராக இருக்குது. இது நல்லா வந்து மஸ்டர்ட்லேயே டார்க் மஸ்டர்டு, சரிங்களா? ப்ரௌன் கலர் உடம்புல வந்து ப்ரௌன் கலர், கீழே வந்து மஸ்டர்ட் கலர், கீழே சில்வர் ஜரியில் அழகாக பார்டர் கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பர் சூப்பர். இந்த கலெக்ஷனுமே அவ்வளோ நல்லா இருக்குது. ஸோ எல்லோனா அந்த வெந்தய கலரில் எல்லோ, சரிங்களா?
ப்ளவுஸ் பீஸ் எல்லாமே சேம் தான், முந்தியும் சேம் தான். ஃபர்ஸ்ட்லேயே காமிச்சேன் பார்த்தீங்களா கேட்லாகும். ஸோ அதே மாதிரி டிசைன் தான். செம்ம சூப்பராக இருக்குங்க சார். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. டிசைன் அவ்வளோ நல்லா இருக்குது. இங்கே பாருங்க, கலரும் அவ்வளோ நல்லா இருக்குது. காம்பினேஷன் செம்ம சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஃப்ளவர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. நான் ப்ரைஸும் சொல்லிட்டேன். இதான் நம்ம சேனலை, நம்ம ஷா ஷாப்பிங் வேர்ல்டு இதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சிஸ்டர். பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து ரெகுலராக போடுற வீடியோ வந்து உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். சரிங்களா? ஸோ அப்போ வந்து சடனாக நம்ம வந்து நோட்டிஃபிகேஷன் பெல்லை மட்டும் ஆன் பண்ணி வச்சிருந்தோன்னா வீடியோ எப்போ போடுறீங்களோ உடனே சடனாக பார்க்கலாம். ஸோ கலெக்ஷன்ஸை மிஸ் பண்ணாமல் நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேவா சிஸ்டர்ஸ்? ஓகேவா? இப்போ நம்ம நெக்ஸ்ட் கலர் பார்ப்போம். நெக்ஸ்ட் சூப்பரான நல்ல இது உடம்பு க்ரீன்மா. க்ரீனில் வந்து இது வந்து லெமன் எல்லோன்னு சொல்ல முடியாது. கலர் கரெக்டாக தெரியுதுங்களா? ம். இது வந்து டார்க் க்ரீன். சரிங்களா? உடம்புல வந்து நல்ல ஒரு டார்க் க்ரீன்னா அந்த பாட்டில் க்ரீன் சொல்லலாம், அந்த மாதிரி சொல்லலாம். ஆலிவ் க்ரீன் கிடையாது, இது நல்ல டார்க் க்ரீன். சரிங்களா? அதில் வந்து லைட் எல்லோ, லைட் எல்லோ ஷேடில் பார்டர்ஸ் நல்ல காம்பினேஷன்மா, செம்ம காம்பினேஷன். நிஜமாலுமே இந்த காம்பினேஷன் வந்து நிஜமாலுமே இங்க பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க, செம்மையாக இருக்குது பாருங்க. இப்படி வச்சுக்கோங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. நல்ல காம்பினேஷன், ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. அந்த ஃப்ளவருமே அவ்வளோ அழகாக நீட்டாக இருக்குது. இதுக்கு வந்து இந்த ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சூப்பராக இருக்குது பாருங்க சார், செம்ம சூப்பர். உண்மையாகவே இதெல்லாம் நம்ம கட்டிட்டு போனோம்னா நம்ம என்ன சொல்கிறது, ஓரளவுக்கு நல்ல ஒரு thousand rupees thousand five hundred rupees ஒர்த்துக்கு இது வந்து கண்டிப்பாக ஒர்த்து தான். அவ்வளோ நீட்டாக இருக்கும் கட்டிட்டு போகிறதுக்கு. எல்லாருக்குமே ஆஃபீஸ் வேறு, ரெகுலர் வேறு, எல்லாருக்குமே யூஸாக இருக்கும். சூப்பராக இருக்குது. சரியா? ஸோ நெக்ஸ்ட் கலர் இன்னொரு சூப்பரான காம்பினேஷன் ரெட்டு வித் இது இந்த கிரே கலர். சரியா? எப்பவுமே ரெட்டு வித் கிரே வந்து நம்மளுக்கு வந்து ரெகுலராக வந்துட்டு இருக்கு. காட்டன் சாரீஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி சூப்பராக இருக்குங்க சார். இந்த கலருமே அவ்வளோ அழகாக இருக்குது. நல்ல ஒரு ரெட்டு, பியூர் ரெட்டு கிடையாது, நார்மலாக இருக்கிற ரெட்டு. ஸோ நம்ம வாசப்பட்டிக்கெல்லாம் வைப்போம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி குங்கும கலர், அதுக்கு வந்து கிரே கலர் பார்டர் வச்சுருக்காங்க. அவ்வளோ நல்லா இருக்குது. ஸோ ப்ளவுஸுமே வந்து இப்படி தான் வரும். சரியா? பார்டர் என்ன கலரோ சேம் அதே மாதிரி தான் வரும். முந்தி வந்து இங்கே பாருங்க, முந்தி இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அழகாக ஃப்ளவர் டிசைன்லாம் அவ்வளோ சூப்பராக இந்த சின்ன சின்ன குட்டி குட்டியாக ஹார்ட் போட்டு அவ்வளோ நீட்டாக இருக்குது. டிசைனும் அவ்வளோ பர்ஃபெக்ஷனாக கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்குங்க சிஸ்டர். டக்குன்னு வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்ம வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீன்ஷாட் இது வாட்ஸ்அப் லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து அப்டேட் பண்ணி வைக்கிறேன். டப் அதில் நீங்கள் போயிட்டு டச் பண்ணாலே நம்ம வாட்ஸ்அப் வந்துடும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சரியா? மேக்ஸிமம் டூ டேஸில் டெலிவரி ஆகிடும் தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தால். ஸோ அதர் ஸ்டேட்டுக்குமே நம்ம டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். அதுக்கு மட்டும் நம்ம இந்தியா போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பைசா வரும். சரிங்களா? அதுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் வரும் குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி. ஓகேவா? இப்போ நெக்ஸ்ட் கலர் பார்த்துடலாம். நெக்ஸ்ட் கலர் சூப்பரான இந்த ராமர் க்ரீன்மா.
சூப்பராக இருக்கு பாருங்க. உள்ள வந்து ப்ளூ, சரியா? நேவி ப்ளூன்னு சொல்ல முடியாது, அது ஒரு மாதிரி அது அந்த க்ரீனுக்கும் இந்த ப்ளூக்கும் ஏற்ற மாதிரி காம்பினேஷன் அவ்வளோ பக்காவாக இருக்கு. அந்த பூவும் அதுவும் அழகாக இந்த காம்பினேஷன் எப்பவுமே எல்லாத்துலேயுமே வரும். எல்லா காட்டன் சாரீஸ்லேருந்து எதில் வந்தாலுமே இந்த காம்பினேஷன் அல்டிமேட் தான். ஸோ சூப்பராக இருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? கலர் எவ்வளோ அழகாக நீட்டாக கொடுத்துருக்காங்க. அதுவும் இந்த டிசைன் நல்லா பக்காவாக இருக்குங்க சிஸ்டர், ரொம்ப நல்லா இருக்குங்க பாருங்க. இது வந்து ப்ளவுஸ் பீஸ்மா, லினன் காட்டன் சாரீமா, பக்கா லினன் காட்டன் சாரீ, சரியா? ஸோ ரொம்ப அழகாக நீட்டாக இருக்கும், வேர் பண்ணுறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து இது வந்து இந்த என்னது இது இந்த பீச் கலர் சொல்லுவாங்க சிஸ்டர். இது வந்து குங்கும கலரு. குங்கும கலர்னா நான் ஃபர்ஸ்ட் காமிச்சேன்னா ரெட்டு, அது வந்து வாசப்படியில் வைக்கிற குங்குமம். இது வந்து நல்லா வந்து குங்கும கலர், அது வந்து வாசப்படியில் வைக்கிறது. இது வந்து நெத்தியில் வைக்கிற குங்கும கலர். குங்கும கலருக்கும் இந்த பீச் கலருக்கும் அவ்வளோ அழகாக சூப்பராக காம்பினேஷன் நல்லா இருக்குது. அதாவது இது பேபி பிங்க்கும் இல்லாமல் ரெண்டும் சேர்ந்த மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி கலெக்ஷன் கலெக்ஷன் காம்பினேஷன் வந்து செம்ம பக்காவாக கொடுத்துருக்காங்க. இந்த கலர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி உடம்புக்கு ஏற்ற மாதிரி இந்த கலர் பார்டர் வந்து காம்பினேஷன் அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பீஸ் வந்து இங்கே பாருங்க, இதுதான் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பீஸும் அவ்வளோ நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது. இந்த கலருமே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க சார். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. கலெக்ஷன் வந்து நிஜமாலுமே ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குது. வேணுன்றவங்க டக்குன்னு புக் பண்ணிக்கோங்கம்மா. அடுத்தது வந்து நல்ல இது ஆரஞ்சு கலர் சிஸ்டர், ஓகேவா? உள்ள வந்து இது இந்த ப்ரௌன் கலர்னு சொல்ல முடியாது. ப்ரௌன் கலர்ன்றது ரொம்ப டார்க்காக இருக்கும். என்ன கலர் தெரியுதுப்பா?
லைட் ப்ரௌன் காஃபி கலர்.
ம் லைட்டாக காப்பி கலர் இருக்கும் பார்த்தீங்களா? காப்பி தூள் நம்ம கலர் இருக்கும் பார்த்தீங்களா? அதில் ரொம்ப டார்க்காக இருக்காமல் லைட்டு, அதில் ஆரஞ்சு.
வீடியோவில் கரெக்டாக இருக்கும்.
ம் வீடியோவில் கரெக்டாக இருக்குங்களா? வீடியோவில் வந்து சேம் பார்க்குறீங்களா? ஸோ அதே சேம் கலராக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது, உண்மையாகவே ரொம்ப நல்லா இருக்குங்க சிஸ்டர். இந்த கலர்ஸும் அவ்வளோ அழகாக இருக்குது, நல்லா இருக்குது பாருங்களேன். அந்த அந்த பூ தான் நல்லா எடுத்து கொடுக்குது, சூப்பராக இருக்கும். கட்டினா வந்து நம்ம தனியாக தெரியும், அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இதோட ப்ளவுஸ் பீஸுமா, சரியா? இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களா. இப்போ லாஸ்ட் கலர் என்ன பார்க்க போறேன்னா சூப்பரான ப்ளூவில் ஆஷ் கலர், ஆஷ் கலரில் மின் இது காம்பினேஷன், ஓகேவா? நல்ல நேவி ப்ளூவில் எப்பவுமே இந்த காம்பினேஷன்லாம் வந்து எந்த இதில் எடுத்தாலுமே ரொம்ப அடிச்சுக்கவே முடியாதுங்க சிஸ்டர். ரொம்ப நல்லா இருக்கு. இது வரைக்கும் நம்ம ஷா ஷாப்பிங் வேர்ல்டில் பார்த்துட்டு இருக்கேன். இனிமேட் பார்க்க போகிற சிஸ்டர்ஸ் எல்லாருக்குமே இது வரைக்கும் எனக்கு சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்க எல்லா சிஸ்டர்ஸ்க்குமே என்னோட நெஞ்சார்ந்த அன்பார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் சிஸ்டர். இது லாஸ்ட் கலர். ஸோ வந்து இதோட ப்ரைஸும் சொல்லிட்டேன். ஸோ எல்லா டீட்டெயில்ஸுமே சொல்லிட்டேன். இதோட ப்ளவுஸ் பீஸ் வந்து மேக்ஸிமம் வந்து எயிட்டி சென்டிமீட்டர்ஸ் வரும். எயிட்டி சென்டிமீட்டர்ஸ்ன்றது சாரியோட லென்த்துலேருந்து வர்றதுனால மேக்ஸிமம் ஒரு மீட்டர் ப்ளவுஸ் பீஸ் வந்து யூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குமே ஒரு மீட்டருக்கு மேலே யூஸ் பண்ணுறவங்களுக்குமே மேக்ஸிமம் கொஞ்சம் நம்மளோட ஐடியா தான். ஸோ எப்படி வேணுமோ மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம் நம்ம. ஸோ எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ப்ளவுஸ் பீஸுமே, சரிங்களா? இது அழகான ப்ளூவில் வந்து அழகான கிரே கலரில் காம்பினேஷன் செம்ம சூப்பராக இருக்குது. Ultimate silver zari border, silver zari border கொடுத்துருக்காங்க. இதோட ப்ளவுஸ் பீஸ்மா, இதோட ப்ளவுஸ் பீஸ் ஓகேவா? இதுதான் இவ்வளோதான். நம்ம இப்போ இதில் வந்து எயிட் கலர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது, ரெகுலராக நிறைய அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய குரூப்புமே அவைலபிள் இருக்குது. டாப்ஸ் இது, ஜுவல்லரிஸு, ஜுவல்லரிஸும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் sisters. எல்லாமே வந்து ஃபுல்லாக மைக்ரோ பிளேட்டட், அதாவது கோல்டு மாதிரியே இருக்கிற மைக்ரோ பிளேட்டட் கோல்டு கவரிங்ஸ் ஃபுல்லாமே பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. டாப்ஸ்லுமே பிராண்டட் டாப்ஸ்லாம் மேக்ஸிமம் எம்ஆர்பிலேருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர் ரேட்டில் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். டாப்ஸு எல்லாமே, லெகின்ஸு எல்லாமே அது அதுக்குன்னு தனித்தனியாக ஒரு ஒரு குரூப்ஸ் அவைலபிள் இருக்குது. அதுவுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் அப்டேட் பண்ணுறேன். வே எது எது உங்களுக்கு ஏதாச்சும் தேவைன்னா அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிங்கன்னா ரெகுலர் கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன் சிஸ்டர். ஓகேவா? இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம் சிஸ்டர். Thank you sisters.